நம்ம சூலக்கல் டு நடுப்புனி ரோட்டில் அமைஞ்சிருக்கிற Kallipalayam ஏரியாவில் ஊரை ஒட்டியே நல்ல தண்ணி வசதியோடு அமைஞ்ச ஃபார்ம் லேண்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. 3 பார்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. டோட்டலாக ஊரை ஒட்டியே அமைஞ்சங்காட்டி நமக்கு சேஃப்டிக்கும் பிரச்சனை இல்லைங்க. 3 பார்ட்டாக பிரித்ததில் 3லேயுமே தனித்தனி கேட் கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டும் தனியாக கொடுத்துருக்காங்க. 3 பார்ட்லேயுமே போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. இபி கனெக்ஷனும் அவைலபிளில் இருக்குதுங்க. ஒரு பார்ட் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராக பிரிச்சிருக்காங்க. அதில் 10 HP free service இருக்குது. ஒரு ரிங் தொட்டி ஒன்று இருக்குங்க. ஒரு போர்வெல் இருக்குங்க. செகண்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா 4.7 ஏக்கராக பிரிச்சிருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குங்க. ஒரு ரிங் தொட்டி ஒன்றும் ஒரு போர் ஒன்றும் இருக்குங்க. இபி லைனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க 5 HP லைனுக்கு. மூணாவது பார்ட் பார்த்தீங்கன்னா 4.26 ஏக்கருங்க. 7.5 HP free service இருக்குதுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. ஒரு கிணறு ஒன்றும் அவைலபிள் இருக்குதுங்க. கோயில் ஒன்றும் இந்த பார்ட்டுக்குள்ளே அவைலபிள் இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1.25 கோடி சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.